இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு சூப்பராக இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தீபா ஒரு மாதிரி யோசித்த மணிக்கே உட்காந்துட்டு இருக்காங்க சோகமாக. அந்த இடத்துக்கு மைதிலி வராங்க. தீபாவா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்ல, எனக்கு வேணாம் அண்ணி அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன தீபா கையில் வர அடிபட்டிருக்கு, நீ கரெக்ட் டயத்துக்கு சாப்பிட்டா தானே டேப்லெட் எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்ல, அண்ணி நான் தான் எனக்கு வேணான்னு சொல்கிறல, ஏன் என்னை இப்படி கம்பல் பண்ணுறீங்க, தயவு செய்து இங்கேருந்து கிளம்பிடுங்க அப்படின்னு சொல்ல, இப்போ நான் என்ன சொல்லிட்டேன், எதுக்கு இப்படி கோவப்படுற, ஜூஸ் அது குடிக்கிறியா அப்படின்னு கேட்க, ஐயோ அண்ணி என்ன கொஞ்ச நேரம் தனியாக விடுங்க, வேற எதுவுமே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்ல, ஏன் இவ இப்படி கோவப்படுறான்னு தெரியலே அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி கிளம்பிடுறாங்க. தீபா மட்டும் சோகமாக உட்காந்துட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு வந்துட்டு கார்த்தி வர்றாங்க. ச்சே பார்த்தீங்களா, நான் உங்கள் ஞாபகமாவே இருக்கிறதுனால நீங்களே வந்து நிற்கிற மாதிரியே எனக்கு தோணுது சே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்பிக்கிறாங்க. மறுபடியும் கார்த்தி நின்றுட்டே இருக்காங்க. ஏங்க அப்படின்னு சொல்ல, பார்த்தீங்களா நான் உங்களை நினச்சிட்டு இருக்கேனா, நீங்கள் ஏன் கூப்பிட மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கையெல்லாம் தூக்கி பார்க்குறாங்க. நீங்கள் ஏன் கூட இருக்கிற மாதிரி இருக்கு, ஷோ கண்ணை முடி கண்ணை திறந்தா நீங்கள் தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. ஏங்க நான் உண்மையாகவே வந்துட்டேங்க அப்படின்னு சொல்ல, என்னங்க நீங்கள் வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கையெல்லாம் தூக்கி பார்க்குறாங்க. ஆமாம் ஆமாம் நீங்கள் வந்துட்டு பெங்களூர் போறேன்னு சொன்னீங்களா, ஏன் வந்தீங்க அப்படின்னு சொல்ல, உங்களால் தான் அப்படின்னு கேட்குறாங்க. என்னாலயா என்னால் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா கேட்க, ஆமாம் நான் தான் போகிறது உங்களுக்கு பிடிக்கல, அதனால தான் உங்கள் கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்றாங்க. தீபா வந்துட்டு சிரிக்கிறாங்க. எனக்காகவா வந்தீங்க அப்படின்னு சொல்ல, ஆ இல்லை அப்படின்னதும் அட போங்க, சரி அப்போ இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் என் கூட தான் இருக்க போகிறீங்க, நம்ம வந்துட்டு வெளியில் எங்கேயாவது போகலாமா, கோயிலுக்கு போகலாமா அப்படின்னு சொல்ல, சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அடுத்த சீனில் கோயிலுக்கு போகிற மாதிரி காமிக்கிறாங்க. அர்ச்சனை தட்டு மாலை எல்லாமே வாங்கிட்டு சாமியெல்லாம் போய் நல்லா கும்பிட்டுட்டு இருக்காங்க. வெளியில் வந்ததுமே எங்க உனக்கு அந்த வலையெல்லாம் வாங்கணும் போல இருக்கு, அதை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்ல கார்த்தியோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்துடுறாங்க. பிஸ்னஸ்லாம் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரம்யா ஒரு பக்கம் கார்ல இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு யாருக்கோ கால் பண்ணி வர சொல்றாங்க. அவங்ககிட்ட ஒரு லெட்டர் கொடுத்துட்டு அந்த நிற்கிறாளே அவகிட்ட இந்த லெட்டரை கொடுத்துட்டு திரும்பி பார்க்காம போயிடணும் அப்படின்னு சொன்னதுமே சரின்னு சொல்லிட்டு அவனு போய் மேடம் இந்தாங்க இந்த லெட்டரை பிடிங்க அப்படின்னு சொல்ல, எதுக்கு நீங்கள் யாருனே தெரியாது, நான் எதுக்கு நீங்கள் கொடுக்கல லெட்டரை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இதில் முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு மேடம், இந்த லெட்டரை பிரித்து பாருங்க அப்புறம் என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு அந்த லெட்டரை வாங்கி பிரித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. நீ உசுரா நினைக்கிற புருஷன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சாக போறான்னு எழுதியிருக்கு. திரும்பி பார்த்தா அவன் வந்துட்டு இருக்க மாட்டான். அதை பார்த்ததுமே தீபாக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல. ஐயோ யாருன்னு தெரியலையே, இப்போ போய் இதை அவர்கிட்ட சொல்லலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. அதே சமயத்தில் ஒரு இளநி வெட்டுறவர் அருவாளை தூக்கண மனைக்கே கார்த்தியை பார்த்து நடந்து வர்றாங்க. தீபாக்கா என்ன பண்ணுறேன்னு தெரியல, குடு குடுன்னு ஓடி போய் என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை பிடிச்சி இழுத்துறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இவன் உங்களை வெட்ட வந்தான் அப்படின்னு சொன்னதுமே, எனது நானா, என்ன சார் இது இவங்க எப்படி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, என்னங்க நீங்க பாட்டுக்கு அவங்க மேலே தேவையில்லாம பழி போடாதீங்க அப்படின்னு சொல்ல, இல்லைங்க நான் உண்மையை தான் சொல்றேன், இவன் உங்களை வெட்டத்தாங்க வந்தான், நான் இதை அடிச்சு சொல்வேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, என்னங்க இவங்க சொல்றது உண்மை அப்படின்ற மாதிரி கார்த்தி கேட்க, நானே இளநி வெட்டி அன்றாட பொழப்பு நடத்துறவன், நான் எதுக்கு சார் உங்களை வெட்டணும், இதுக்கு முன்னாடி உங்களை பார்த்தது கூட கிடையாது, இந்த அம்மாக்கு என்ன புத்தி பேதளிச்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்ல, ஐயோ தயவுசெய்து தீபா நீங்கள் கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல, இல்லைங்க இவன் வந்துட்டு உங்கள் பக்கத்தில் வந்தது மாற்றி பேசுகிறான், இவன் உங்களை வெட்டத்தாங்க வந்தான் அப்படின்னு சொன்னதுமே அவ அவரை பார்த்து வந்து நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொன்னதுமே, என்ன தீபா சரி வாங்க வீட்டில் போய் எதனாலும் பேசிக்கலாம் அப்படின்றாங்க. ஒரு நிமிஷம் அந்த லெட்டரை வாங்கி படிங்க உங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு வந்து அந்த லெட்டரை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒன்றுமே இல்லை, என்னது எம்டி லெட்டராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்க தீபா வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. இல்லை நான் பார்க்கும்போது அதில் அப்படி தான் எழுதி இருந்துச்சு அப்படின்னு சொல்லதும் சரி விடுங்க மைண்டை ஃப்ரீயாக விட்டுருங்க, நான் சொல்கிறத நம்புங்க அப்படின்னு சொல்ல சரி நம்புறேங்க வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் வந்துட்டு ரம்யா பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. தீபா உன்னை இப்படி பார்க்கும்போது எனக்கு கஷ்டமாக தான் இருக்கு, என்ன பண்ணுறது, நான் கல்யாணம் பண்ணிக்க போறவரை நீ கல்யாணம் பண்ணிட்ட, அதுக்கு நீ அனுபவிச்சு தானே ஆகணும், வேற வழி கிடையாது, அவர் நான் வந்துட்டு அடையிற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளத்தனமா யோசிச்சுட்டு இருக்கா. அடுத்து வந்துட்டு கார்த்தி தீபா வீட்டுக்கு போறாங்க. அபிராமி வந்துடுறாங்க. தீபா ஒரு மாதிரி இருக்கதை பார்த்துட்டு என்னப்பா கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க, தீபா ஒரு மாதிரி இருக்கா, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்ல ஆமாம் ஒரு சின்ன பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நடந்தது எல்லாத்தையும் சொல்றாங்க. எங்க அந்த லெட்டர் கொடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பார்க்குறாங்க. ஆமா எம்டி லெட்டரா தான் இருக்கு அப்படின்னு சொல்ல அத்தை நீங்களும் என்ன நம்பலையா அத்தை, அதில் அப்படிதான் அத்தை எழுதி இருந்துச்சு, என்ன யாருமே நம்பலையா அப்படின்னு சொல்ல உன்னை நம்புறோம் தீபா, கார்த்தி நீ என்னன்னு பாருப்பா, அன்னைக்கு என்னமோ ஏதோ மருந்து கலக்கி கொடுத்துருந்தாங்கன்னு சொன்னேன், இன்னைக்கு என்னமோ இப்படிலாம் நடந்திருக்கு, இது என்ன ஏதுன்னு பாருப்பா அப்படின்னு சொல்ல சரி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா கூப்பிட்டு கார்த்தி மேலே போயிடுறாங்க. அபிராமி மட்டும் ஏதோ யோசனை மணிக்கு ரியாவை வந்துட்டு பார்க்குறாங்க, இவ பண்ணியிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த சீனில் கார்த்தி வந்துட்டு தீபா வீட்டில் உட்கார வச்சுட்டு குடுகுடுன்னு தனியாக வந்துட்டு அந்த போலீஸ் தான் கால் பண்ணுறாங்க. சார் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்துட்டு இதில் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்ல கண்டிப்பாக பண்ணுறேன், நான் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்கேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி அவரை பார்க்கறதுக்காக போகிறாங்க. இங்கிட்டு தீபா நடந்ததையே யோசிச்சுட்டு இருக்காங்க, அது எப்படி திடீர்னு மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே போய் கார்த்தி வந்துட்டு நடந்தது எல்லாத்தையும் சொல்லியிருந்தாங்க, இந்த லெட்டர் இதுதான் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இப்போலாம் இது சகஜமாக நடந்திருக்கு, நான் கூட இது மாதிரி ரெண்டு மூணு கேஸ் வந்துட்டு டீல் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி மேஜிக் பண்ணலாம் மா மார்க்கெட்டில் இப்போ வந்துட்டு அதிகமாக சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, சரி விடுங்க, இப்போ தான் பக்கத்தில் தான் வந்துட்டு இதோட டிபார்ட்மெண்ட்லாம் இருக்குது, நான் உங்ககிட்ட கொடுத்து இதில் என்ன ஏது இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலீஸை வர சொல்லி இதை கொடுத்து ஒன் ஹவரில் ரிப்போர்ட்டோட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு வைக்கிறாங்க. இதில் வந்துட்டு ஏதோ இருக்குன்னு தோணுது கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்க, சார் கொஞ்சம் ப்ளீஸ் எனக்கு கூடிய சீக்கிரம் இதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல கொஞ்ச நேரத்தில் வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்க அது மாதிரி அந்த போலீஸ் வர்றாங்க. என்னாச்சு ரிப்போர்ட்டில் என்ன வந்துச்சு அப்படின்னு கேட்க, சார் நீங்கள் சந்தேகப்பட்டதெல்லாம் சரிதான், இதில் அந்த அம்மா சொன்ன மாதிரி தான் எழுதியிருக்கு, இதில் ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்ல அப்படி என்ன எழுதியிருக்கு அப்படின்னு சொல்ல உங்களோட புருஷ உயிருக்கு ஆபத்துன்ற மாதிரி தான் எழுதியிருக்கு அப்படின்னு சொன்னதுமே போலீஸ் வந்துட்டு அதை வாங்கி பார்க்குறாங்க. கார்த்தி ஆமா கார்த்தி இங்கே பாருங்க அப்படின்னு சொன்னதுமே கார்த்தி வந்துட்டு பார்க்குறாங்க. அப்போ தீபா சொன்னதெல்லாம் யோசித்து பார்க்குறாங்க, ச்சே அவங்க உண்மையை தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசித்த மணிக்கே கார்த்தி உட்காந்துட்டு இருக்க, என்ன கார்த்தி உங்கள் ஒய்ஃபுக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கு, இதை யார் பண்ணியிருப்பாங்க, உங்கள் அண்ணி ஒரு வேளை பண்ணியிருப்பாங்களோ, இல்லைனா வீட்டில் கூட ஒரு லேடி இருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல அவங்க இதை பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு யோசித்த மணிக்கு உட்காந்துட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.